thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி அசத்திய சிறுமி. தலைவர் விஜயின் 69வது படம் மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளானது அண்மையில் வெளியாகி இருந்தது. திரையரங்கமே அதிரும் அளவிற்கு ரசிகர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். அனிருத் இசையில் தலைவர் விஜயின் குரலில் thalapathikacheri என்ற பாடல் வெளியாகி அவரது ரசிகர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. இப்பாடலில் தலைவர் விஜயுடன் படத்தின் நாயகியான பூஜா ஹெக்டே மற்றும் மமிதா பைஜு ஆகியோர் அசத்தலாக நடனமாடி அசத்தியுள்ளனர். தமிழ்நாடு முழுவதுமே தற்போது thalapathikacheri பாடலை தான் வைப் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுமி ஒருவர் thalapathikacheri பாடலுக்கு நடனமாடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலானது டிவியில் வரவே அந்த சிறுமியோ தலைவர் விஜயின் நடன அசைவுகளை அப்படியே காப்பி செய்து ஆடி அசத்தியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.